ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை மூன்று மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரம். இரவு பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு ஹஸ்தம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகும். அதாவது வழக்கமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகக்கூடிய நாளாகவும், வாழ்க்கைக்கு தேவையான வரவுகளும் உங்களுடைய அமைப்புக்கு தேவையான மிகப்பெரிய வெகுமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனோதைரியம் உள்ளவர் மண்டியிடுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க அரைக்காசு அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபங்கள் சேரும். பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவான உணவு உடலுக்கு நல்லது, தெளிவான பழக்கம் உள்ளத்துக்கு நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஆதி வராக மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் டி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். அதாவது ஒரே அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக உத்தியோகம் பார்த்த கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோக உயர்வு கிடைக்காம கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஆதங்கப்பட்ட உங்களுக்கு அருமையான பெருமையான முதன்மையான உத்தியோக உயர்வு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கை ரேகையில் எதிர்காலம் உண்டு, கையே இல்லாதவருக்கும் எதிர்காலம் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க பிரத்யா தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். நம்ம எவ்வளவுதான் நேர்மையாக இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் கூர்மையாக குதூகலம் காணணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீக அனுகிரகம் வேணும். அந்த மாதிரி ஆன்மீக ஈடுபாடு இன்றைய நாளில் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்திக்க தெரிந்தவனுக்கும் துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கும் தோல்வியே இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க அன்னலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஃப். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படும். அதாவது சந்திர பகவான் பாதகமாக இருக்கிறதுனாலே தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத ஞாபக மறதி. கையில் இருக்கிற பொருளை வந்து ஏதாவது ஒரு இடத்துல தவற விட்டுட்டு நம்ம ஞாபக மறதியாக தேடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோர்வு இல்லாத உழைப்புத்தான் உயர்வு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க சித்தி விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஜி.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அதாவது உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அலுவலகத்தில் நிறைய பேர் உத்தியோகம் பார்த்தால் கூட நமக்கு மட்டும் ஏன் வேலை பளு அதிகரிக்குது அப்படிங்கிற ஒரு கோபம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் யாருக்கிட்ட திறமை இருக்குதோ அல்லது யாருக்கு பதவி உயர்வு பக்கத்தில் வரப்போகுதோ அவங்களுக்கு தான் வேலை பளு அதிகரிக்குங்கிற ஒரு சூட்சுமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வசந்தம் என்பதும் உயர்வு என்பதும் ஒரே நாளில் வந்துவிடாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சப்த கன்னி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி கச்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கலைந்த குடும்பம் ஒன்று சேரும். கடந்த காலங்களில் இணக்கமில்லாமல் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய, இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய, நலிந்த தொழிலில் கூட வளர்ந்து வரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சன்னிதானங்களை விட சமாதானம் சிறந்தது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ணபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ ஐ.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்டமில்லாத திட்டங்கள் நிறைவேறும். கடவுளுடைய அருள்மழையும் உங்களுடைய உழைப்புக்கு தேவையான பொருள் வரவும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். சித்த மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மெத்த வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லோரையும் நம்புவது அபத்தமானது, எவரையுமே நம்பாமல் இருப்பது ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க சௌபாக்கிய லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். மாதுர் ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் மாற்றங்கள் நிகழக்கூடிய, மனசுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய, பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு எங்கும் காணாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செயல்படாத மனிதனுக்கு தெய்வம் தென்படாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க தையல் நாயகி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் கே. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அதாவது ஆறாம் இடத்த அதிபதியும் பாக்கியஸ்தான அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அநேக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்காலம் என்பது உள்ளங்கை ரேகையில் அல்ல, உன் உள்ளத்தில் உள்ளது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க நாக தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் தொல்லைகள் குறையும். கடந்த கால சோகங்கள் தீர்ந்து தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் பெருகக்கூடிய, நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய நன்றான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லாத பொருளுக்கும் இறைவன் அருளுக்கும் மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க பிரகஸ்பதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எல்.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தீமைகள் விலகும். அதாவது கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடிய, தீமைகள் விலகி திருப்தியான சூழல் ஏற்படக்கூடிய, இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேடி பெற வேண்டியது புகழ், நாடி வர வேண்டியது மரியாதை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க உச்சிஷ்ட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.